ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி carrot Javvarisi Payasam பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜவ்வரிசியை வறுத்துக்கிறோம். இப்போ இதை எடுத்து கொட்டிக்கிறோம். பாருங்க, நெய் ஊற்றினேன். நெய் காஞ்ச பிறகு முந்திரி, பாதம், திராட்சை இது மூணுத்தையும் வறுத்து எடுத்துக்கிறோம். பாதம், திராட்சை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறோம். மாற்றிக்கின்னு இப்போ இந்த நெய்யிலேயே கேரட்டு போட போகிறோம். இது வந்து 1/4 கிலோ கேரட்டு, 100 ஜவ்வரிசி, 1/4 கிலோ கேரட்டு. ரெண்டு ஒன்று வதக்கிட்டோங்க நம்ம. இப்போ வந்து இதை தனியாக கேனத்தில் கொட்டிப்போம். ஜவ்வரிசியை வறுத்து எடுத்துக்கணுங்க வெறும் வாணலில். அதுக்கப்புறமா நெய் ஊற்றி திராட்சை, முந்திரி, பாதம் வறுத்து எடுத்துக்கணும். கேரட் அதே நெய் ஊற்றி கேரட்டு தனியாக வதக்கி வச்சு கொதித்த உடனே ஏற்கனவே வறுத்து வச்ச ஜவ்வரிசியை இதில் போட்டு நம்ம வேக வைக்கிறோம். இது வெந்த பிறகு நம்ம அடுத்தது பார்க்கலாம். வச்சுங்க, ஜவ்வரிசி வெந்துருச்சான்றது தெரிஞ்சுக்கணுன்னா பாருங்கள், ஜவ்வரிசி வந்து கிளாஸ் பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கிளாஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது இல்லைங்களா? இப்படி இருக்கும்போது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கேரட் போடுறோம். ஏற்கனவே நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறோம் இந்த கேரட்டு, அதை இதில் போடுறோம். கேரட்டு போட்டோங்க. இப்போ இதுவும் சேர்ந்து வேகட்டும். வெந்த உடனே அது பாருங்க, பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கிறோம், அதை ஊற்ற போகிறோம். இது வெந்த உடனே அதை ஊற்றிக்கலாம். நம்ம ஏலக்காய் போடுறோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம நாட்டு சக்கரை போட போகிறோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, பாதம், திராட்சை போடுறோங்க.
இந்த பால் ஊற்றுறேங்க. ஸ்டவ்வை ஸ்லோவாக்கிட்டு காய்ச்சி ஆற வச்சு இந்த பாலை ஊற்றுறேங்க. Carrot Javvarisi Payasam ready.